தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மக்களவை தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணி முதல் தொடங்கி தற்போது வரை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 21 மாநிலங்களில் உள்ள 102 மக்களவை தொகுதிகளில் முதற்கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் 11 மணி நேர நிலவரப்படி 24% வாக்குப்பதிவாகி உள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில இடங்களில் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டு மீண்டும் வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. இந்நிலையில் வியாசர்பாடியில் உள்ள MKP நகர் பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியின் 150வது வாக்குச்சாவடியில் எந்த பட்டனை அழுத்தினாலும் தாமரைக்கு லைட் எரிவதாக எழுந்த புகாரை அடுத்து திமுக மற்றும் அதிமுக பூத் முகவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.